ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு நமஸ்காரம், குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து ஒரு ஆண் ஜாதகம் 45 வயசு வரை திருமணம் நடக்கலைங்க. அதுக்கு உண்டான காரணத்தை நம்ம பார்ப்போமுங்க. இங்கே வந்து சுபத்துவ பாவத்துவ அமைப்பு இப்படிதாங்க. திருமணம் எப்போ சீக்கிரம் நடக்கும்? லக்கணம் வலுவாக இருக்கும், 7ஆம் இடத்துல வெளிச்சம் இருக்கும், குடும்பஸ்தானம் நல்லா வெளிச்சமாக இருக்கும், குடும்ப அதிபதி கெட்டு போயிருக்க மாட்டார், சுக்கிரன் கெட்டு போயிருக்க மாட்டார், 5ஆம் இடம் நல்லா இருக்கும், பூர்வ புண்ணியம் நம்ம எடுத்துக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்க போகணும் எடுத்துக்கலாம், சுக்கிரன் குரு நல்ல வலிமையோடு இருப்பாங்க, தசாபுத்தி நல்லா வரும். இப்படிப்பட்டவங்களுக்கு சீக்கிரத்தில் உரிய பருவத்தில் திருமணம் நடக்கும், ஆணாலும் பெண்ணாலும். தாமதம் பண்ணுறதுக்கு 2ஆம் இடம் கெட்டு போயிருக்கும், 2ல் சனி செவ்வாய் இருக்கலாம், அல்லது 8ல் சனி செவ்வாய் இருக்கலாம், தனிச்சு இருக்கலாம். செவ்வாய் சனி ராகு இப்படிப்பட்ட இருட்டு கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்க. லக்கணத்தை தொடர்பு கொண்டால் ராகு எதுக்கு லக்கணத்தில் இருந்தாலும் சரி, சனி லக்கணத்தில் இருந்தாலும் சரி, செவ்வாய் லக்கணத்தில் இருந்தாலும் சரி, அடுத்து வந்து 2ஆம் இடம் இப்படி 2, 8ல் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும் லேட்டாக தான் நடக்கும். லேட்டாக தான் செஞ்சால் தான் நன்மை நீடிச்சு நிற்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, உறுதியான அமைப்பு. இந்த ஜாதகத்தில் திருமண தடை என்கிறத விளக்குறேன். ஜாதகர் ஆண், 2/5/1980, 10:30 காலை, வயசு 45 ஆகுது, ஈரோடில் பிறந்திருக்காரு. அனுசம் 2ஆம் பாதம், ஜனனகால தசா இருப்பு, சனி தசையில் 9 வருஷம் 8 மாதம் 8 நாள், சுக்கிர தசை 2034 நடக்கும் போது இப்போ சுக்கிர தசை ராகு புத்தி குரு ராகுவை கடந்து குரு புத்தி இப்போ நடந்துட்டுருக்கு. ஜாதகப்படியான கிரகநிலை விளக்குவோங்க. லக்கணம் வந்து மிதுன லக்கணம் தாங்க. லக்கணாதிபதி செவ்வாயின் வீட்டுக்கு போகவே கூடாது. போய் செவ்வாயோட பரிவர்த்தனை ஆகக்கூடாது. புதன் செவ்வாய் சேர்ந்தாலே தோஷம்னு சொல்கிறேன்னா சேரக்கூடாது. அப்போ லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு விதத்தில் பலமாக இருந்து 5ஆம் அதிபதி இங்கே இருக்க நல்ல எண்ணங்கள் இவருக்கு, பிறருக்கு உதவக்கூடிய சிந்தனைகள் எல்லாமே இவர் இருக்கும், ஒரு தோற்றமானவர் சொல்லிடலாம். இவர் குற்றமற்றவர், சரியா? இவர் படிச்சிருக்காரு நல்லா, புதன் நல்லா இருக்குது, சந்திர அதியோகம் இருக்குது, குருவுடைய லேசான பார்வையாக இருந்தாலும் குரு பார்வை இருக்குது. லக்னாதிபதி நல்லா படிச்சிருக்காரு, செயற்கைக்கோள் பொறியாளர் இவர். ஆனால் படித்து பிரயோஜனம் இல்லை, திருமணமும் இல்லை. திருமணம் இல்லாத மட்டும் இப்போ விளக்குறேன், மற்ற வீடியோக்கள் அடுத்தடுத்து போடலாம். ஒரு ஜாதகத்தில் எத்தனையோ வீடியோக்கள் போடலாம்னு நான் சொல்லி வரேன். இப்போ இந்த விஷயத்தில் 7ஆம் அதிபதி குரு வந்து 7க்கு 9 இருந்தாலும் ராகுவால் குருவோட கண்ணை கட்டப்பட்டிருக்குங்க. ராகுங்கிறது வெளிச்சம். இந்த கிரக இருள் வெளிச்சத்தில் தானே பழனி இருக்குது. சாரத்தில் எங்கே இருக்குது? சாரத்தில் பழனியே கிடையாது. அப்போ ராகு பிடிச்சு கூட செவ்வாய் சனி, அப்போ 3 பேர் ரவுடி, ராகு செவ்வாய் சனி 3 பேருமே சரியான முப்பெரும் பாவியர்னு சொல்லுவோம். முப்பெரும் தேவியர் சொல்கிற மாதிரி இது முப்பெரும் பாவியர். அதுவே 7ஆம் இடத்த மனைவியாக வரக்கூடிய ஆளுகளை இறுக்கி பிடிச்சிருக்காங்களே, இறுக்கி பிடிச்சி கீழேயும் போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்களே, எப்படி திருமண வாழ்வு நடக்கும்? 12ஆம் இடம் சயன சுகம்.
கட்டில் சுகம், அதுக்கு இந்த கெட்ட கிரக பார்வை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் போகஸ்தானம், அங்கேயும் இருட்டு இருக்குது. ராசிக்கு 7லையும் கடுமையான பலங்க. இப்போ இதில் செவ்வாய் மட்டும் இந்த மாதிரி இடங்களை தொடர்பு கொண்டா கல்யாணம் லேட்டாக நடக்கும். கூட சனியும் சேர்ந்துட்டாரு. ராகு எரிகிற தீயில எண்ணெயை தூக்கி ஊற்றுறவர், அதுவும் சேர்ந்துருச்சு. அப்போ எப்படி திருமணம் நடக்கும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு சுக்கிரன் சூரியன் சந்திரன் இப்படி சுற்றுறதுலாம் பிரயோஜனம் இல்லை. அவங்க எந்த லட்சணத்தில் இருக்காங்க, கிரகம் எப்படி இருக்குது, அடிப்படை வலு எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் திருமண பொருத்தம் இருந்தாலும் சரி, ஜாதகருடைய குணம், மனைவியுடைய குணம், எப்படி வாழ்வாங்க, குழந்தை வந்து ஆண் குழந்தை முதல்ல பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா, குழந்தையோட தரம் எப்படி இருக்கும், சம்பாத்தியம் எப்படி இருக்கும், மனநிறைவு எப்படி இருக்கும் அப்படி தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் இவருடைய ஜாதகத்தில் திருமணத்துக்குள்ள நடப்பது 45 வயசு. அவர் ஒரு வார்த்தை கேட்டார், லிவ் டுகெதர் அப்படின்னாரு. 1000 அர்த்தம் இருக்குது, அந்த மாதிரி இருக்கலாமான்னு. அது உங்கள் விருப்பம்னு. முறைப்படி திருமணம் நடப்பதற்கு பரம்பொருளுடைய இது வந்து மனதை வந்து கல்லாக்கி சொல்கிற விஷயந்தான். இவருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தாங்க சொல்லணும். வயசு 45 ஆயிடுச்சு. அப்போ இருட்டு அளவில் வச்சு தானே இதை நம்ம சொல்கிறோம், வெளிச்ச அளவில் வச்சு தானே நல்ல பலன் சொல்கிறோம். ஆகவே இது வந்து திருமணம் ஆகாத ஜாதகம்ங்க. விளக்கிட்டேன். எந்த திருமணம் பொருத்தம் பார்க்க திரையதிரையோட வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு பண்ணினா கிரக விளக்கத்தோடு கணவன் மாப்பிள்ளை பெண்ணுடைய குணத்தோடு தான் நான் சொல்லுவேன். 10 பொருத்தம் ஒன்றுமே கிடையாதுங்க. அதில் அது ஒன்றுமே இல்லை. ஜாதக அனுகூல பொருத்தத்தில் தான் எல்லாமே பார்க்க முடியும். என்னோட தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னா திருமண பொருத்தம் மட்டும் இல்லை, அவங்க எப்படி வாழ்வார்கள் அப்படிங்கிறத துல்லிதமாக சொல்லலாம் குருநாதரோட ஆசையால். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள் பார்க்கலாம். அதேமாதிரி ஜோதிட சந்தேகங்கள் உங்களுக்கு தீரும். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை நீங்கள் நிறையா பார்க்கலாங்க. ஏன்னா வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.